வணக்கம் தமிழ் மக்களே! இன்றைய ஆன்மீக பயணத்தில் நாம் செல்வது சிக்கின் ஆன்மீக இதயம் Golden Temple அமிர்தசரசுக்கு. இந்த கோயில் அதன் அழகோ, அமைதியோ அல்லது ஆன்மீக நம்பிக்கையோ அனைத்திலும் தனிமையானது. வீடியோவை முழுவதும் பாருங்கள், உங்கள் மனம் அமைதியடையும். Golden Temple ஸ்வர்ண கோவில் வரலாறு. History of Golden Temple. Golden Temple இந்தியாவின் பஞ்சாப் மாநிலத்தில் அமிர்தசரஸ் நகரில் அமைந்துள்ள ஒரு சிக் மதத்தின் முக்கிய புனித தலம். இது ஹரிமந்திர் சாஹிப் என்றும் அழைக்கப்படுகிறது. இடம் அமிர்தசரஸ், பஞ்சாப் மாநிலம், இந்தியா. ஒரு அழகான சரோவரம் நடுவே அமைந்துள்ளது. இது அமிர்த் சரோவர் என அழைக்கப்படுகிறது. வரலாற்று பின்னணி. நிறுவப்பட்டது ஃபவுண்டட் பை சிக் மதத்தின் நான்காவது குரு குரு ராம்தாஸ் அவர்கள் ஆயிரத்தி ஐநூற்று எழுபத்தி ஏழில் அமிர்தசரஸ் நகரை நிறுவினார். ஐந்தாவது குரு குரு அர்ஜுன் தேவ் ஆயிரத்தி ஐநூற்று எண்பத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி அறுநூற்று நான்கு இல் இந்த கோவிலை கட்டினார். குரு அர்ஜுன் தேவ் ஆதி கிரந்த் எனப்படும் சிக்கள் வேதங்களை கோவிலில் நிறுவினார். ஏன் Golden Temple என அழைக்கப்படுகிறது? ஆயிரத்தி எண்ணூறுகளில் மகாராஜா ரஞ்சித் சிங் அவர்கள் கோவிலின் மேல் பகுதியில் சுத்தமான தங்கம் பூசும்படி உத்தரவிட்டார். அதனால் இது Golden Temple என்று உலகம் முழுக்க புகழ் பெற்றது. கட்டிட அமைப்பு இண்டோ இஸ்லாமிக் பிளஸ் ராஜ்புத் கலையமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. நடுவில் உள்ள கோவில் தங்கம் மற்றும் பவளங்களைக் கொண்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளது. அதை சுற்றியுள்ள நீர்நிலையே அம்ரித் சரோவர். கோவிலுக்கு நான்கு வாசல்கள் கொண்டது. இது சமத்துவத்தின் ஈக்குவாலிட்டி என்பதை குறிக்கிறது மற்றும் அனைவரும் வரவேற்கப்படுகிறோம் என்பதை குறிக்கிறது. படிப்பு. கோவிலில் தினமும் குரு கிரந்த் சாஹிப் சிக்களின் புனித நூல் படிக்கப்படுகிறது. ஒவ்வொரு இரவும் அது மரியாதையுடன் அகால்தக்த் நகர்த்தப்படுகிறது. முக்கிய நிகழ்வுகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார். இந்திய ராணுவம் கோவிலில் இருந்த தீவிரவாதிகளை அகற்ற நடவடிக்கை எடுத்தது. இதில் கோவில் தீவிர சேதமடைந்தது. பின்னர் மீண்டும் பழுது பார்க்கப்பட்டது. வைசாக்கி ஃபெஸ்டிவல் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதத்தில் சிறப்பாக கொண்டாடப்படும் சிக்களின் முதன்மை திருவிழா. முக்கிய சிறப்புகள். ஒன்று. தங்க மாடம், கோல்டன் டோம். கோவிலின் மேல்தாகம் முழுவதும் தங்கத்தால் பூசப்பட்டுள்ளது. சுமார் எழுநூற்று ஐம்பது கிலோ தங்கம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதுதான் இந்த கோவிலின் முக்கிய அடையாளம். இரண்டு. அம்ரித் சரோவர். கோவிலுக்கு சுற்றிலும் ஒரு பெரிய நீர்த்தேக்கம் உள்ளது. இதை அம்ரித் சரோவர் என்று சொல்கிறார்கள். பக்தர்கள் இதில் நீராடுவதன் மூலம் புனிதம் பெறுவதாக நம்பப்படுகிறது. மூன்று. ஸ்ரீ குரு கிரந்த் சாஹிப். இது சிக் பாரம்பரியத்தின் புனித நூல். இந்த கோவிலில் பிரதானமாக வைக்கப்பட்டுள்ளது. தினமும் காலை முதல் இரவு வரை பாராயணம் செய்யப்படுகிறது.
நான்கு. லங்கர் சேவை. தினசரி ஏறத்தாழ ஐம்பதனாயிரம் மக்கள் இலவசமாக உணவு பெறுகிறார்கள். இது சமத்துவத்தின், ஈக்குவாலிட்டியின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஐந்து. இருபத்தி நான்கு பை ஏழு வழிபாடு. கோவில் தினமும் இருபத்தி நான்கு மணி நேரமும் திறந்திருக்கும். ஆரதி, பஜன்கள் மற்றும் படிப்புகள் தொடர்ந்து நடைபெறும். ஆறு. அமைதி மற்றும் ஆன்மீக மையம். உலகம் முழுவதும் இருந்தும் மக்கள் அமைதி, தியானம் மற்றும் தெய்வீக அனுபவம் பெற இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். இன்று நாம் பார்த்த Golden Temple நிச்சயம் உங்கள் மனதை தொட்டிருக்கும். இந்த கோயில் மட்டுமல்ல, இது சமத்துவத்தின் சின்னமும் மனித நேயத்தின் ஒளியும்தான். பின் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்டில் உங்கள் உணர்வுகளை பகிருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை கிளிக் செய்ய மறந்துடாதீங்க. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.